Tiger.
நெய்தல் நிலம் என்பது பண்டைத் தமிழகத்தில் பகுத்து அறியப்பட்ட ஐந்து வகைத் தமிழர் நிலத்திணைகளில் ஒன்றாகும். நெய்தல் என்பது கடல் மற்றும் கடற்கரையில் இருந்து வந்த அனைத்து நிலைகள் மற்றும் சூழ்நிலைகளைக் கையாளும் ஒரு திணையாகும். இதில் கடல், மணல் மற்றும் கடற்கரை தொடர்புடைய சம்பவங்கள் மற்றும் உணர்வுகள் முக்கியமாக இடம்பெறும். நெய்தல் திணையின் சிறப்பு அதன் இயற்கை சூழலைப் பற்றிய விவரங்களை விளக்கும் திறமை மற்றும் அதன் கவிதையின் அழகில் உள்ளது. இத்திணையில் உள்ள மக்களை பரத்தவர் மற்றும் பரத்தி என்று அழைப்பர். மேலும் இத்திணையில் வாழ்ந்த மக்கள் உப்பு விற்றல் மற்றும் மீன் பிடித்தலை தங்கள் தொழிலாக செய்து வந்தனர். இத்திணையின் பறவை நீர்க்காக்கை மற்றும் அன்னம். இத்திணையின் விலங்கு சுறா மற்றும் முதலை. நெய்தல் திணையின் பூ நெய்தல் பூ. மரம் புன்னையும் தாழையும் ஆகும். இத்திணையில் வாழ்ந்த மக்கள் வருண பகவானை கடவுளாக வழிபட்டனர்.
இத்திணையின் முதல் பாடலாக அகநானூறு எண் இருபது. இதனை எழுதியவர் உலோச்சனார். இத்துறையைப் பகற்கூறி வந்த தலைமகன் சிறைப்புறத்தானாகத் தோழி தலைமகற்குச் சொல்லுவாளாய்த் தலைமகன் கேட்பச் சொல்லியது. இதன் பாடல் வரிகள் பின்வருமாறு. என் தந்தை கடலில் பிடித்து வந்த மீன் கருவாடு காயும் போது கவர வரும் பறவைகளை ஓட்டினோம். மணல் மேட்டுப் புன்னை மர நிழலில் இளைப்பாறினோம். ஞாழல் மரக் கிளையில் தலைநார் கயிற்றில் ஊஞ்சல் கட்டி ஆடினோம். கிளைக் காற்று குவித்த மணலில் குரவை ஆடினோம். அதோடு தோழிமாரோடு கடலில் குளித்ததையும் மணிப்பூத் தழைகளால் ஆடை கட்டி உடுத்தியதையும் ஊர்ப் பெண்கள் ஏதோ பேசியதால் தாய் கட்டுக்காவல் போட்டிருக்கிறாள் என தோழி தலைவியிடம் கூறுகிறாள். இதனால் மறைமுகமாகக் கேட்டுக் கொண்டிருந்த தலைவனை சீக்கிரமாக தலைவியைப் பெண் கேட்டு வா என உணர்த்தும்படி இப்பாடல் அமைகிறது.
இரண்டாவது பாடல்.
அகநானூறு பாடல் எண் நாற்பது. இப்பாடலைப் பாடியவர் குன்றியனார். துறை: தலைமகன் பொருள்வயிற் பிரிந்த வழி கிழத்தி தோழிக்குச் சொல்லியது.
இப்பாடலின் வரியும் விளக்கமும் பின்வருமாறு.
மாலை நேரத்தில் அவர் உறவுக்கு ஆசை கொள்ளும் நெஞ்சம் துன்புறும் வகையில் விட்டுவிட்டு அவர் சென்று விட்டார் என்றாலும் அவர் மார்பில் துஞ்சும் என் உறவு அறுபடாமல் இருக்க வேண்டும். நெல் அறுக்கும்போது தண்ணுமை முழக்குவர். அதனைக் கேட்டு நாரை பனைமர மடலுக்கு ஓடும். திரும்பவும் வந்துவிடும். அதுபோல் என் நெஞ்சம் இருக்க வேண்டும்.
என தலைவி தோழியிடம் கூறுகிறார்.
மூன்றாவது பாடல் நற்றிணை எண் அறுபத்து மூன்று. எழுதியவர் உலோச்சனார். துறை: அலர் அச்சத்தால் தோழி சிறைப்புறமாகச் செறிப்பு அறிவுறுத்தியது.
இதன் பாடல் வரிகள் பின்வருமாறு.
வலிமையான கடலில் ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய வலைகளை வீசி மீனவர்கள் நிறைய மீன்களை பிடித்து வந்து புது மணலில் காய போடுகிற அந்த பகுதியில் மக்களோட பேச்சு பெரும் இரைச்சலாக இருக்குது. மீனின் நாற்றம் காற்றுல பயங்கரமாக வீசுது. அந்த வாசனையை தடுக்கிற விதமாக புன்னை மரத்தோட வாசம் அந்த ஊர் முழுக்க மணக்க செய்யுது. இந்த ஊர் ஒரு நியாயமும் தர்மமும் இல்லாத ஊர் என்று தோழி சொல்கிறாள். நீயும் தலைவனும் காதலிப்பது ஊர் முழுக்க வதந்தியா பரவி உள்ளது. இந்த புரளியே ஊரே பேசி வளர்த்துக்கிட்டு இருக்கு. தர்மமே இல்லாத இந்த ஊர் பேச்சை கேட்டு தலைவியுடைய தாய் வீட்டுக்குள்ள தலைவியை பூட்டி வச்சிடுறாங்க. இதனால தலைவிக்கு பசலை நோய் ஏற்பட்டு காதல் சோகம் தாங்க முடியாம தலைவியின் உடல் ஒளி இல்லாம காணப்படுகிறார். கடலையே ஆளுகின்ற தலைவன் தன்னுடைய அழுக்கு நிறைந்த குதிரையை கடல் நீரால் கழுவுகிற அந்த தலைவனுடைய தலைவனுடன் இருக்கிற உன்னுடைய காதல் உனக்கு ஆபத்தாகி விடுமோன்னு பயமா இருக்கு.
நான்காவது பாடல் ஐங்குறுநூறு. பாடல் எண் நூற்றி ஏழு. பாடியவர் அம்மூவனார். துறை தோழி செவிலிக்கு அறத்தோடு நிலை குறித்து கூறியது. இப்பாடலின் வரியும் விளக்கமும் பின்வருமாறு.
தலைவி தலைவனின் பிரிவை தாங்காமல் அவனை நினைத்து மெலிந்து கொண்டிருந்தாள். தன் ஒளிவிடும் நெற்றி பசந்து போக மெலிவடைந்து துன்பத்தால் வாடுகின்றாள் தோழி. மேலும் கடல் அலை ஓசை கேட்கும் போதெல்லாம் அவன் தேரோசையோ என்று தூங்காமல் கிடக்கின்றாள் தோழி. இவள் துன்பப்படுவதை பார்த்து வருத்தத்துடன் இப்பாடலை பாடுகின்றாள் தோழி.
ஐந்தாவது பாடல் அகநானூறு எண் நூற்றி எழுபது. பாடியவர் மதுரை கள்ளீர் கடையத்தன் வெங்கணானார். துறை தலைமகள் காமம் மிக்க கலிப்படர் கிளவியறச் சொற்றது. பாடல் வரிகளின் பொருளானது, என் காதலன் என்னோடு இருந்ததை கனலோ களியோ சாட்சி சொல்லாது. தேன் உண்ணும் மலர்களைக் கொண்ட புன்னை மரமும் பேசாது.
வண்டுகளும் களைப்பிலே இருக்கும். ஆகவே நண்டே, நீதான் எனக்கு சாட்சி சொல்ல வேண்டும். கடற்காக்கை தாழை மடலில் அமர்ந்து கொண்டு இறா மீனை பற்றி கனவு கண்டு கண்டு கொண்டிருக்கும். கடற்காக்கை உன்னை பிடிக்காமல் உன் துன்பத்தை போக்கிய நான் என் துன்பத்திலிருந்து நிலையாக விடுபடுவேனா? நீதான் அவனிடம் கேட்டு சொல்ல வேண்டும்.
நெய்தலுடன் நாங்கள். நன்றி.